இன்றைக்கி SUNDAY சமையல் எங்கள் வீட்டில் சீட்டு குலுக்கி போட்டு சமைச்சோம். எதனால் தெரியும்? ஒரு மேடம்க்கு மட்டன் வேணுங்களா, ஒரு மேடம்க்கு சிக்கன் வேணுங்களா? ரெண்டு பேரும் நான் சொல்கிறது தான் நீங்கள் சமைக்கணும், நான் சொல்கிறது தான் நீங்கள் சமைக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரே ஆர்கியூமெண்ட். இவங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்கு கண்டுபிடிச்ச ஒரே சொல்யூஷன், ரெண்டு பேரும் டிஷ்ஷையும் சீட்டில் எழுதிட்டு வாங்க, எந்த சீட்டு நான் எடுக்கிறேனோ அந்த டிஷ்ஷை தான் நான் சமைப்பேன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டிஷ்ஷு சொல்லியிருந்தாங்க. dheekshu குட்டி வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் கிரேவி, சனா குட்டி வந்து மட்டன் குழம்பு ஒயிட் ரைஸ்ன்னு கேட்டிருந்தா. சனா குட்டியோட டிஷ்ஷு தான் எனக்கு வந்துச்சு. பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் மார்னிங் பூரியும் சன்னா மசாலாவும் பண்ணியிருந்தேன். எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே டிஃபன் ஒர்க்கை முடிச்சுட்டு நைட்டு அயோத்தி படம் பார்த்துட்டு தூங்கணும். செம்மையாக இருந்தது மூவி. தூங்குறதுக்கு எல்லாமே லேட் ஆனதுனால எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆச்சு. ஃபைனலி இன்னைக்கு என்ன சமைச்சேன்னு தெரியுங்களா? சீட்டு குலுக்கி போட்டதில் dheekshu குட்டி கேட்ட மாதிரி சிக்கன் பிரியாணியும் செஞ்சுருந்தேன், சனா குட்டி கேட்ட மாதிரி மட்டன் கிரேவியும் செஞ்சுருந்தேன். ரெண்டு பேருக்கும் காமனாக ஆயிடுச்சு. இனிமேல் எந்த சண்டையும் வராது. எக்ஸ்ட்ரா எக் கிரேவி கூட பண்ணியிருந்தேன். ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டு சூப்பர்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.